ஒசூர் சின்ன எலசகிரி பகுதியை சேர்ந்த மேலும் 16 பேர் ஒசூர் GHல் அனுமதி. வயிற்றுப்போக்கு, வாந்தி, மயக்கத்தால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவோரின் எண்ணிக்கை 72ஆக உயர்வு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மாநகராட்சி 4வது வார்டிற்குட்பட்ட சின்ன எலசகிரி பகுதியில் நேற்று முன்தினம் மற்றும் நேற்று 2 தினங்களில் வயிற்றுப்போக்கு, மயக்கம், வாந்தி என 56 பேர் ஒசூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குடிநீரால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்பட்ட நிலையில் மீண்டும் மூன்றாவது நாளாக இன்று 16 பேர் வயிற்றுப்போக்கு, வாந்தி, மயக்கம் என உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு ஒசூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் சம்பவம் ஒசூர் பகுதி மக்களிடையே ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை சிகிச்சை பெற்று வருவோரின் எண்ணிக்கை 72ஆக உயர்ந்துள்ளது.
உண்மைதான்.
வாமிட் ஆகுது, பேதி ஆகுதுன்னு பசங்க
வாங்க.
ட்ரைனேஜ் தண்ணிதா அது
ம். அவர் இவர் சைடே கொடுக்கறதில்ல ஜெகன்.
வா சிறப்பா.
இதில் கவுன்சிலர் வந்திருக்காரு பாரு.
அதில் பாரு எவ்வளோ தண்ணி ட்ரைனேஜ் தண்ணி. கவுன்சிலுக்கு தெரியும்,
கவுன்சிலர் இல்லை, அவர் இது சம்மந்தப்பட்ட பெட்டர்.
வாட்டர்மேனுக்கு தெரியும். தண்ணி விடுறது அந்த மாதிரி பண்ணி.
நாலஞ்சு பைப் புடிச்சு ஊத்துனாதான் நல்ல தண்ணி வருது.